இந்த சூரியன் ராகு சேர்க்கை என்பதை நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கணும்னா, இது கவர்மெண்ட் வேலையை தடுக்கும் மற்றும் கொடுக்கும் தசாபுக்திகளுக்கு ஏற்றாற் போல. ராகு தன்னுடன் சேர்ந்த கிரகங்களின் பலனை கவர்ந்து தன்னுடைய தசையில் தருவார் என்பதுதான் உண்மை. ராகு தன்னோடு இதில் பார்த்தீங்கன்னா சூரியனும் புதனும் பரிவர்த்தனை. அப்போ ராகுவிற்கு வீடு கொடுத்தவர் ஒரு நிலையில பார்த்தீங்கன்னா உச்சம் என்கின்ற ஒரு நிலைமை கிட்டத்தட்ட வந்துடுது. ராகுவர் 11ஆம் இடத்துல ராகு இருக்கிறார். ராகுவு சந்திர கேந்திரத்தில் இருக்கிறார். சூரியனை முழுமையாக பீடித்திருக்கிறார். இந்த ராகு திசையில சூரியனுடைய பலனை ராகு கொடுத்தே ஆக வேண்டும். அதாவது சூரியனுடைய காரகத்துவமும் சூரியனுடைய ஆதிபத்தியமும் என்ன? இந்த லக்னத்திற்கு 10ஆம் ஆதிபத்தியம் அதிகாரத்திற்குட்பட்டது. ஆதிபத்தியமும் காரகத்துவமும் விருச்சிக லக்னத்திற்கு சூரியனை ஒன்றாக செய்யும். அதிகாரம் என்பது என்ன? 10ஆம் இடத்தை பொறுத்தது தானே. சூரியன் ராகு சேர்க்கை என்பது தசாபுக்திகளாக ராகு தசை வருகிறதா சூரிய திசை வருகிறதா என்பதை பொறுத்தது. இங்கே சூரிய திசை வந்தால் சூரியன் தன்னுடைய வலுவை ராகுவிடம் இழந்து இருளாகிறார் என்பதன் அடிப்படையில் சூரிய தசை ஒருவருக்கு வருமாயின், அவருக்கு பருவத்தில் வருமாயின் அவருக்கு அரசு வேலை கிடைக்காது, அல்லது கிடைத்த அரசு வேலை போகும். ராகுதசை வரும்னா ராகுதசையில் அவர் அதிகாரத்தை அனுபவிப்பார்.